அனைவருக்கும் வணக்கம். ஆடி பூரம் எந்த தேதியில் வருது, அம்மனுக்கு எப்படி வழிபாடு நம்ம செய்ய வேண்டும்? ஒரே ஒரு பொருளை நம்ம வந்து அம்மன் பாதத்தில் வைத்து வழிபாடு செஞ்சாலே நமக்கு அவ்வளோ சிறப்புகள் நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும். ஆடி பூரம் பார்த்தீங்கன்னா அம்மன் அவதரித்த நாள். இந்த நாள் என்று பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக சொல்லப்பட்டிருக்குது. அதாவது அம்மனுக்கே வளகாப்பு செய்கின்ற நாள் தான் இந்த ஆடி பூரம். இந்த ஆடி பூரத்தன்று சிறப்பு ஆண்டாள் அவதரித்த நாளும் இந்த நாள் தான். இந்த நாள் என்று நம்ம எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், ஆடி பூரம் என்னைக்கு வருது அப்படின்னா ஆடி மாதத்தில் வருகின்ற பூர நட்சத்திரத்தன்று தான் நமக்கு ஆடி பூரமாக கொண்டாடப்படுது. ஜூலை இருபத்தெட்டாம் தேதி திங்கட்கிழமை அன்று ஆடி பன்னிரெண்டாம் நாள். இந்த நாள் என்று தான் நமக்கு ஆடி பூரம் இருக்குது. முழுவதுமே நமக்கு வந்து ஆடிப்பூர நட்சத்திரம் இருப்பதனால நீங்கள் காலையில் அல்லது மாலையில் நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். காலை பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் வாங்கி கொடுத்தாலே போதும். என்ன வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா வளையல் வாங்கி கொடுக்கணும். நீங்கள் எந்த அம்மன் ஆலயத்திற்கு போனாலும் சரி, இப்போ உங்களுடைய வீட்டு பக்கத்தில் வந்து மாரியம்மனோ காளியம்மனோ துர்க்கை அம்மனோ அல்லது வராகியம்மனோ, நம்மளுடைய வீட்டு பக்கத்தில் எந்த அம்மன் ஆலயம் இருக்குதோ அல்லது எந்த அம்மன் ஆலயத்திற்கு நம்ம போகிறோமோ அங்கே நம்ம கொஞ்சம் வளையல் வாங்கிட்டு போகணும். ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். நிறைய பொருள் நம்ம வாங்கிட்டு போகலாம். நம்ம வந்து மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு எல்லாமே நம்ம வாங்கிட்டு போகலாம். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா வளையல் நமக்கு ரொம்ப சிறப்பாக சொல்லப்பட்டிருக்குது. ஏன்னா பங்குனி மாதத்தில் வந்து சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடந்த நாள். இப்போ ஆடி மாதத்தில் வந்து அவங்களுக்கு வளகாப்பு வைக்கிற நாள் அப்படிங்கிற மாதிரி நமக்கு கதைகளில் சொல்லப்பட்டிருக்குது. இந்த நாள் வந்து அம்மனுக்கு வளகாப்பு செய்கிற நாள் ஆடி புறத்தன்று அப்படிங்கிறதுனால வளையல் வந்து வாங்கிட்டு போயிட்டு அம்மன் பாதத்தில் வச்சுட்டு நம்ம வாங்கிக்கலாம். அப்படி இல்லை பக்தர்களுக்கு கொஞ்சம் பிரித்து பிரித்து நம்ம கொடுக்கலாம். எல்லோருக்குமே நம்ம வாங்கி கொடுக்கலாம். அப்படி கொடுக்கறனால நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னா திருமணம் சீக்கிரமாக நடக்கும். குழந்தை பாக்கியம் வேண்டும் நினைப்பவர்கள் இந்த ஆடி புறத்தன்று வளையல் வாங்கி அம்மன் பாதத்தில் வைத்து நீங்கள் அந்த வளையலை போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாக வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது வந்து நம்ம கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறது. இப்போ வந்து நம்ம வீட்டில் இருந்தபடி எப்படி வழி வழிபாடு செய்து கொள்ளலாம் அப்படின்னு அம்மன் படம், நம்ம வீட்டில் எந்த அம்மன் படம் இருக்கோ அந்த அம்மன் படத்திற்கு வளையல் மாலை போடுங்க. வளையல் மாலை போட்டு சுவாமி படத்திற்கு முன்னாடி ஒரு தாம்பூல செட்டு வச்சிருங்க. வச்சுட்டு ஒரு விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. தாம்பூல செட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள் கயிறு, மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் சேர்ந்து தான் நமக்கு தாம்பூல செட்டு. இதை நம்ம வச்சுடணும். வைத்துட்டு நீங்கள் வந்து விளக்கேற்றி வச்சுடுங்க. ஒரு செம்பில் தண்ணீர் வச்சு அதில் கொஞ்சம் வேப்பிலை போட்டு வச்சுருங்க. ரொம்ப நல்லது. ஆடி மாதத்தில் இந்த மாதிரி பண்ணுவது ரொம்ப நல்லது.
அடுத்து நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக லெமன் சாதம், புளி சாதம், ஏன்னா வளகாப்பு நடத்துகிற நாள் தானே இந்த நாள். அதனால் நம்ம வந்து லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், இந்த மாதிரி சாத வகைகள் வந்து முடிந்தளவு நம்ம பண்ணிக்கிடலாம். செய்து வச்சுட்டு நீங்கள் வந்து வளையல் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு யாருக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து ஒரு மணப்பலகை போட்டு உக்காந்துக்கோங்க. உட்காந்து நீங்கள் அந்த வளையல் போட்டு சுவாமியை வந்து வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு நீங்கள் அந்த வளையல் போடும்போது சீக்கிரமாக உங்களுக்கு அடுத்த ஆடிப்பூரம் வர்றதுக்குள்ளே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது நம்ம வந்து வளகாப்பு மாதிரி செய்வாங்க. குழந்தை பாக்கியம் வேண்டும்னு நினைப்பவர்களுக்கு அவங்க இரண்டு பேர்த்த உட்கார வச்சு நலங்கு வச்சு, அதாவது சந்தனம்லாம் வச்சு அரிச்சதை போட்டு அவங்களுக்கு மடி நிரப்புவாங்க. தேங்காய் பழம்லாம் வெற்றிலை பாக்கு வச்சு மடி நிரப்புகிறோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இந்த மாதிரிலாம் எங்களால் பண்ண முடியாது, யாரும் நமக்கு பெரியவங்க பண்ணி விட மாட்டாங்க அப்படி இருப்பவர்கள் நீங்கள் மனம் முருகி பிரார்த்தனை பண்ணி சுவாமி கிட்ட வளையலை வச்சு நீங்கள் அந்த வளையலை மட்டும் நீங்கள் எடுத்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இருப்பவர்களுக்கு வந்து நிறைய பேர் செய்பவர்கள் இருப்பாங்க. இல்லாதவர்கள் எனக்கு யாருமே செய்து தர மாட்டாங்க, அப்படி இந்த மாதிரி எனக்கு கொண்டாட மாட்டாங்க அப்படி இருப்பவர்கள் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு அம்மன் தான் எல்லாமே. அவங்க முன்னாடி வளையல் ஒரு டசன் வளையல் வாங்கி அவங்கள வேண்டிக்கிட்டு, எனக்கு இந்த வளையல் வந்து நான் உங்களை நம்பி போகிறேன், அடுத்த எனக்கு ஆடி பூரம் வர்றதுக்குள்ளே எனக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட மனமுருகி நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. எதுவுமே எல்லாமே நமக்கு நம்பிக்கை தான். அம்மன் நமக்கு தருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் சீக்கிரமாக கிடைக்கும். எளிமையான வழிபாடு தான். ஏதேனும் நெய்வேத்தியம் பண்ணிக்கோங்க. லெமன் சாதம், புளி சாதம், இந்த மாதிரி சாத வகைகள் இருக்குல்ல வச்சுடுங்க. வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் கட்டாயமாக நம்ம வைக்க வேண்டும். நம்ம வந்து இந்த நாளை வந்து முடிந்த அளவுக்கு சிறப்பாக கொண்டாடணும், ரொம்ப நல்லது. கட்டாயமாக நம்ம பூஜையில் ஆடிப்புறத்தன்று இருக்க வேண்டிய பொருள் வளையல். இந்த ஒரு பொருள் அம்மன் பாதத்தில் வச்சா போதுங்க, நமக்கு சகலமும் நமக்கு கிடைக்கும். நிறைய வைப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா வளகாப்பு அந்த ஃபங்க்ஷன் எப்படி பண்ணுவாங்களோ அதே போல தான் நிறைய பேர் பண்ணுவாங்க. இருப்பவர்கள் பண்ணுவாங்க, இல்லாதவர்கள் வந்து வளையல் மட்டும் நீங்கள் வைத்தா போதும். சரி, வைப்பவர்கள் என்னென்ன வைக்கலாம் அப்படின்னா தாம்பூல செட் வைக்கணும், புடவை கூட வைக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாத வகைகள் எல்லாம் வச்சுக்கலாம். தேங்காய், பழம், சாக்லேட்டு, இந்த மாதிரி மஞ்சள் கயிறு, நிறைய பூக்கள் வச்சு, அப்புறம் வந்து பழங்கள் நிறையா வச்சு நம்ம வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்போ வந்து எளிமையாக பார்த்தீங்கன்னா நம்ம வளையல் மட்டும் வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். நல்ல பலன் கிடைக்கும். எளிமையை தானே வைக்கிறோம், நமக்கு பலன் கிடைக்குமாலாம் நினைக்காதீங்க. எளிமையாக வைக்கிறவங்களுக்கு அதிகமாக பலன் கிடைக்கும். அன்னையோட ஆசீர்வாதம் அவங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா எளிமையாக கொண்டாடுபவர்களும் சரி, நல்லா பிரம்மாண்டமாக கொண்டாடுபவர்களும் சரி, நம்பிக்கை என்ற அந்த ஒரு உணர்வு இருந்தால் போதும், அம்மன் எல்லாத்துக்குமே ஒன்று போல தான் அருள் கொடுப்பாங்க.
கட்டாயமாக கோவிலுக்கு அம்மன் ஆலயத்திற்கு போயிட்டு வாங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும். அங்கே கொடுக்குற வளையல் நிறைய பேர் வளையல் வாங்கி கொடுப்பாங்க இல்லையா? அந்த வளையலை நம்ம பிரசாதமாக நம்ம வந்து வாங்கி நம்ம கையில் போட்டால் நமக்கு உடல் ஆரோக்கியம் பெறும், செல்வாக்கு பெருகும். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கு குழந்தையெல்லாம் இருக்குங்க, அப்படி இருப்பவர்கள் செல்வாக்குக்காக உங்களுடைய வாழ்வாதாரம் உயரணும், முன்னேற்றம் வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நினச்சி கூட அம்மனுக்கு நீங்கள் வளையல் வாங்கி கொடுப்பது ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். குழந்தை பாக்கியம் இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு இனிமே தான் குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படி இருப்பவர்களும் சரி, திருமணம் ஆகாதவர்களும் சரி, எல்லாருமே அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுங்க, ரொம்ப நல்லது. அப்படி இல்லை வாங்கி கொடுக்க முடியல அப்படி இருந்தால் கூட நீங்கள் போய் கோயிலில் போய் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வளையல் வந்து பிரசாதமாக கிடைக்கும் பார்த்தீங்களா? அதை வாங்கி நீங்கள் போட்டுட்டு வாங்க, ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டில் எந்த அம்மன் இருக்காங்களோ அத்தனை அம்மன் படத்திற்கும் பார்த்தீங்கன்னா வளையல் மாலை போடுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். வளையல் மாலை போட தெரியல அப்படி இருந்தால் கூட அவங்களுடைய பதத்தில் வளையலை வச்சுருங்க போதும். ஒரு நாலு வளையல், ஐந்து வளையல், மூன்று வளையல், இரண்டு வளையல், இரண்டு வளையல் வச்சா கூட போதுங்க. வச்சு நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க, ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.